அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே முக்கிய கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிப்பதால் கன்னிராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசனையர்களான உங்களுக்கு இனிதான் ஆட்டம் ஆரம்பம் என்ற வகையில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் குரு கடகராசியில் குரு பகவானும், சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து ஒரே ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாயோடு இணைந்து தன லாபத்தை அதிகப்படுத்துவாருங்க. இதனால் பொருளாதாரத்தில் ஓரளவு உங்களுக்கு திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய முயற்சிகள்ல வெற்றி அடையுங்க. முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. நண்பர்களின் உதவி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம வீடு, மனை வாங்குவது முதலிய முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. செவ்வாய் புதனோடு இணைந்திருக்கிறார். ராசியில் உள்ள சுக்கிரன் பொருளாதார ஏற்றம் தருவாருங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்களை வாங்குவது, பணம் பணம் செலவழிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குரு பதினோராம் இடத்தில் வந்திருப்பதால் எண்ணங்களை செயல்படுத்தி வெற்றியை தருவார் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்து ராகு அதை உறுதிப்படுத்தும் விதத்தில் சஞ்சரிக்க இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் அதிகரிக்கும். ராசியில் சூரியன் இருப்பதால் உணவு கட்டுப்பாடு தேவை என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. குறிப்பா இரவில் அதிக நேரம் கண் விழிக்கும்படி நேரலாம். தூக்கத்தில் குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கற்பனையான கவலைகள் வந்து தூக்கத்தை கெடுக்கலாங்க. சிலருக்கு இடமாற்றம் போன்ற நெருக்கடிகள் ஏற்படலாம். இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக நிதானமாக நடந்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு, சுக்கிரன், வக்ர சனி மற்றும் ராகு ஆகிய நால்வரும் சாதகமாக சஞ்சரிப்பதால வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருக்குங்க. பணத்தட்டுப்பாடு என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்று நிலை கொண்டுள்ளதால் திருமண முயற்சிகளை நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்து. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை பெற்று வரும் கன்னிராசனையர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் நிலவுங்க. சப்தமாதிபதி உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால இந்த தருணங்கள்ல திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்தி சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு அமையும் பாக்கியமும் இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் ஏற்படக்கூடும். சமாளிப்பதில் சிரமம் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. வெளியூர் பயணங்கள் சென்ற பயணங்கள்ல சென்ற காரியம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் சேர்ந்து அனுகூலமான அனுகூலமாக நிலை கொண்டுள்ளதால் வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் ஆகியோருடைய ஒத்துழைப்பு அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு மற்றும் சிறு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு பதவி உயர்வும் வெளியூர் மாற்றமும் ஏற்படக்கூடுங்க. வேலை இல்லாமல் கவலையுற்று இருக்கும் இளைஞர்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு உகந்த பணி கிடைக்க இருக்கு. சொந்த வியாபாரம் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் மிகவும் சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு வரவேற்பும் லாபமும் கிடைக்க இருக்கு. போட்டிகள் கடுமையாக இருப்பின் அவற்றை சமாளித்து லாபம் காண இருக்கீங்க. அளவோடு முதலீடு செய்து வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யலாங்க. புதிய விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்று வலம் வருதுங்க. இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை பெரும் பகுதியை தனது அதிகாரத்தில் கொண்டிருக்குதுங்க. சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் கலைத்துறை அன்பர்களுக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம நல்ல வாய்ப்பு கிடைத்து வருமானம் உயர இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்கு. கர்நாடக சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள் ஆகியோருக்கு நல்ல வாய்ப்பும் வரவேற்பும் கிடைக்க இருக்குதுங்க. வருமானம் உயரும். திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், புகைப்பட கலைஞர்கள், இயக்குநர்கள், சின்ன திரை தயாரிப்பாளர்கள் ஆகியோர் சுக்கிரனுடைய சுபபலம் பெற்று அனுபவிக்க இருக்காங்க. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையின் பெரும் பகுதியை தனது ஆதிக்கத்தில் கொண்டிருக்காங்க சுக்கிரன் என கூறுகிறதுங்க. அப்படிப்பட்ட இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு அவை அனுகூலமாக இருக்குங்க. அரசியல் துறை அன்பர்களுக்கு பல நன்மைகள் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. கல்வித்துறை சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதால் பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்கு. வெளிநாடு சென்று கல்வித்துறையில் பிரத்யேக தகுதி பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. விவசாயத்துறையினரை பொறுத்தவரை விவசாயத்துறையை தனது நேரடியான கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் இரண்டு, ஒன்று சூரியன், மற்றொன்று செவ்வாய். மற்ற கிரகங்கள் ஓரளவு விவசாயத்துறையின் மீது ஆதிக்கம் இருக்குதுங்க. இவ்விரு கிரகங்களின் சூரியன் இக்காலகட்டம் முழுவதுமே குறைந்தது. அதனால் வயல் பணிகள் சற்று கடினமாக இருக்குங்க. கடும் வெயிலில் உழைக்க வேண்டி வரும். இருப்பினும் பலன் திருப்திகரமாகவே இருக்குங்க. விளைச்சல் மன நிறைவு அளிக்குங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் விருப்பங்கள் நிறைவேற இருக்கு. வக்ரசனி ராகுவுடன் இணைந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியம். இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.